இப்போ ட்ரெண்டில் இருக்க ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு கஸ்டமர் ஒருத்தவங்க எடுத்து கொடுத்துருந்தாங்க. அதில் ஸ்லீவ் என்ன மாதிரி வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஸ்லீவ் வச்சு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இதுலலாம் வந்து ட்ரெண்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வாங்குறீங்க. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் இருக்குது ஸ்லீவ்ஸ் எல்லாம். எப்படி இப்படிலாம் வச்சு தச்சு கொடுக்குறாங்கன்னு தெரியலை. அதாவது பரவாயில்ல, இந்த ஹைட்டுமே அந்த கஸ்டமருக்கு ரொம்ப லென்த்தியாக இருந்தது. அதை ஆல்ட்ரு பண்ணி இந்த பார்டர் எடுத்து நான் மேலே ஸ்லீவ்க்கு வைக்கிறதா பிளான் பண்ணியிருக்கேன். அது போக பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்தது. இந்த மாதிரி ஃபினிஷிங் வந்து ஒரு நார்மலாக தைக்க தெரியாத டெய்லர் கூட தைக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக இருந்தது. இவ்வளோ ஒஸ்ட்டான ஃபினிஷிங்கில் எப்படி இவங்க இவ்வளோ காஸ்ட்லியாக சேல் பண்ணுறாங்கன்னு தெரியலை. இந்த ட்ரெஸ் எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு 1500 அந்த ரேஞ்சுக்கிட்ட இந்த கஸ்டமர் வாங்கியிருக்காங்க. பட் ஆனால் கிளாத் வந்து குவாலிட்டியே கிடையாது, ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்தது. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஏமாறாமல் தயவு செய்து பக்கத்தில் ஏதாவது ஒரு கடையில் துணி எடுத்து உங்கள் டெய்லரோ இல்லை டிசைனரோ யார்கிட்டயோ கொடுத்து தைங்க. இந்த மாதிரி நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ட்ரெண்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ஏமாந்து தான் போகணும். அதில் இன்னொரு ஹைலைட்டடான விஷயம் என்னென்னா இந்த ஷாலு, இந்த ட்ரெஸ்ஸுக்கும் இந்த ஷாலுக்கும் சம்மந்தமே இல்லை. ஸோ இந்த மாதிரி எப்படி தான் இவங்க வச்சு இதை சேல் பண்ணுறாங்கன்னு தெரில. அதுவும் அந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸை என்னால் ரிட்டனும் போட முடியல, இது ஏதாவது ஒரு வழி பண்ணி கொடுங்கன்னு சொன்னாங்க. இதில் நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா ஃப்ரண்ட்டில் மட்டும் பார்டர் இருக்க மாதிரியும் பேக் சைடில் இருக்க பார்டர் எடுத்து ஸ்லீவ்க்கு கொடுக்குற மாதிரியும் நான் பிளான் பண்ணியிருக்கேன். அந்த கஸ்டமருக்கு ஹைட் ஆல்ட்ரேஷனும் இருக்குன்றதுனால ஸோ அவங்களோட ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிவிட்டு கீழே மடக்கி தைச்சிட்டு பார்டர் மட்டும் ஃப்ரண்ட்டில் பார்டர், பேக் சைடில் வந்து பார்டர் இல்லாமல் ஸ்லீவுக்கு அந்த பார்டர் நான் கொடுத்ததுனால தான் இந்த ட்ரெஸ் வந்து ஓரளவுக்காவது லுக் வைஸ் வந்து மேட்ச் ஆச்சு. இல்லைன்னா சம்மந்தமே இல்லாமல் இருந்தது. ஸோ அதே மாதிரி பேக்கில் இருக்க அந்த ட்ரெஸ்ஸில் இருக்க ஹேங்கிங்கும் அந்த கஸ்டமருக்கு பிடிக்கல. ஸோ அதையும் எடுத்துட்டு வேறு போட்டிருக்கேன். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் இப்போ ட்ரெண்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் வாங்கி தயவு செய்து ஏமாறாதீங்க.